வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே ஈஸியாக எப்படி வந்து மோர் மிளகாய் வந்து செஞ்சு வச்சுக்கலாங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மோர் மிளகாங்கிறது வந்து கிராமத்துலேயும் சரி நகரத்துலேயும் சரி சாப்பாட்டில் வந்து இந்த மோர் மிளகாய் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது இந்த மோர் மிளகாங்க. அதை வந்து ரொம்ப கஷ்டமாக நினச்சிக்கிட்டு நிறையா பேர் வந்து செய்ய மாட்டாங்க. இந்த கோடை காலத்தில் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னு சொன்னாக்கா நம்ம வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து பயன்படுத்திக்கலாம். கோடை காலத்தில் தான் அந்த பச்சை மிளகாய் வந்து அதிகமாக வந்து விளைச்சல் தரக்கூடியது, எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இப்போ வந்து எந்த இடத்துல வந்து அறுவடை செய்கிறாங்களோ அங்கே போய் நம்ம வாங்கினோம்னா இன்னும் வந்து கம்மி ரேட்டுக்கு வந்து அவங்க கொடுப்பாங்க. அது மாதிரி நம்ம வாங்கி நம்ம வந்து ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். இல்லை கம்மியாக நம்ம வந்து வீட்டுக்கு மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னாக்க, இல்லை கொஞ்சமாக போதும்னு சொன்னாக்க நம்ம வந்து காய்கறி கடையிலேயே வாங்கி நம்ம வந்து இது மாதிரி செஞ்சுக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மன்னார்குடி சந்தையில் தான் நான் அந்த மோர் மிளகாய் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஊர் சைடு வந்து இந்த மிளகாய் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. இந்த மிளகாய் வந்து குண்டு மிளகாயும் அதை விட கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். இதில் வந்து மோர் மிளகாய் செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நிறைய விதை வச்சுக்கிட்டு ரொம்ப அழுத்தமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நீட்டு மிளகாயில் மோர் மிளகாய் செய்கிறத விட இந்த குண்டு மிளகாயிலையும் இதுலேயும் மோர் மிளகாய் வந்து செஞ்சோம்னாக்கா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுனால இது மாதிரி மிளகாயில் வந்து மோர் மிளகாய் வந்து செஞ்சு வச்சுப்பாங்க. அதை தான் நான் வந்து இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுவரையும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 1 கிலோ பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கு பிறகு காம்பெல்லாம் கிள்ளிடக்கூடாதுங்க, காம்போடையே தான் இருக்கணும். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு இதை எடுத்து வச்சதுக்கு பிறகு வந்து காம்பு பகுதி இல்லாமல் அந்த மிளகாயோட நுனி பகுதி அதை வந்து லைட்டாக வந்து கட் பண்ணிக்கணும். ரொம்ப பெருசாக வந்து கட் பண்ணிடக்கூடாது, லைட்டாக வந்து கட் பண்ணிக்கணும். ஏன்னு சொன்னாக்க நம்ம வந்து போட போகிற உப்பும் மோரும் வந்து இதில் வந்து சாரணும், நல்லா வந்து மோரில் ஊறி வரணுங்கிறத லைட்டாக வந்து கட் பண்ணிக்கிறோம். அதுக்காக ரொம்ப கட் பண்ணிடக்கூடாது, உள்ளே இருக்க விதையெல்லாம் கொட்டி போயிடும். அதனால் லைட்டாக வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் எடுத்து வச்சதுக்கு பிறகு இந்த மோர் மிளகாய்க்கு வேண்டிய உப்பு வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தயிர் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா புளிச்ச தயிராக இருந்தால் ரொம்ப நல்லது. அதை வந்து இது கூட இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சிடணும். நைட்டு ஃபுல்லாக இந்த பார்த்திங்கன்னா அந்த உப்புலையும் அந்த மோர்லேயும் வந்து இது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கும். நல்லா ஊறினதுக்கு பிறகு காலையில் எடுத்துகிட்டு போய் வெயிலில் வந்து காய வைக்கணுங்க. இது மாதிரி 2-3 நாள் வந்து நம்ம வந்து காய வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வரணும். காய வச்சு எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அதை அப்படி காம்பு பகுதியை வந்து இப்படி உடச்சிங்கன்னா அந்த காம்பு பகுதி வந்து உடையணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா காஞ்சு வரணும். காஞ்சு வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போல்லாம் வந்து எண்ணெயில் வந்து பொரித்து சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப காரம் இருக்காது. ஏன்னு சொன்னால் அந்த புளிப்பு, அந்த உப்பு, அந்த காரம் எல்லாம் சேர்ந்தோன்னே டேஸ்ட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ கோடை காலத்தில் வந்து எல்லா வீட்லேயுமே வந்து கூழ் காய்ச்சுவோம். அது மாதிரி கூழ் காய்ச்சுற சமயத்தில் இந்த மோர் மிளகாய் வச்சு அந்த கூழ் குடிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எந்த சாதத்துக்காக இருந்தாலும் நம்ம ஒரு மோர் மிளகாய் இருந்ததுன்னு சொன்னாக்கா எவ்வளோ சாப்பாடாக இருந்தாலும் இறங்குங்க. ஒரு தட்டு சாப்பாட்டுக்கு பதிலாக 2 தட்டு சாப்பாடு கூட இறங்கும் இந்த மோர் மிளகாய் இருந்ததுன்னு சொன்னாக்கா. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கஷ்டமே இல்லைங்க. ஒரு 2-3 நாளையிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மோர் மிளகாய் வந்து நம்ம வருஷ கணக்கில் வச்சு நம்ம பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தாங்க. பச்சை மிளகாய், உப்பு, மோர், இது 3 பொருள் தான் இதுக்கு தேவையானது. இது ஈஸியாக செஞ்சு வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் சைட் டிஷ் இல்லாத நேரத்தில் இது மாதிரி நம்ம பொரிச்சு வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.